செய்தி அது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுமே இந்த வக்ஃப்ங்கிற தர்மத்தை வலியுறுத்துகிற போது அவங்களும் மரணம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். ஒரு ஹதீஸ் இருக்கிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க முஸ்லிமிலே வருகிற ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் அபுது இன்கதா அமலுஹு. ஒரு மனுஷன் மௌத் ஆயிட்டா அதுக்கு பின்னாடி அமல் செய்ய முடியாது. மௌத்தாகிற வரைக்கும் திக்ராவது செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், மௌத்தாயிட்டா எல்லாம் ஸ்டாப், எல்லாம் முடிஞ்சது. இல்லாமின் சலாத்தின், மூன்று காரியங்களிலிருந்து தொடர்ந்து அவருக்கு நன்மை கிடைக்கும். அதுக்கப்புறம் நன்மையை சேர்த்துக்கிறதுக்கு வேற வழி இல்லை, இந்த மூணு தான் இருக்கு. ஒண்ணு என்ன? சதகத்துன் ஜாரியா, நிலைத்து நிற்கிற தர்மம். இந்த உலகத்துல நிலைச்சு நிற்கிற தர்மம் பண்ணீங்களா? ஒரு பள்ளிவாசல் கட்டி கொடுத்தீங்க, மதரசா கட்டி கொடுத்தீங்க, ஹாஸ்பிட்டல் வச்சீங்க, ஒரு தர்ம அல்லது அதுக்கு உதவியா இருந்தீங்க, ஒரு மரம் வச்சீங்க, எப்படியாவது நிலைச்சு நிற்கிற தர்மம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அப்படி நிலைச்சு நிற்கிற தர்மங்கள்னு ஒண்ணு செஞ்சா அதிலிருந்து மக்கள் பயனடைகிற வரைக்கும் உங்களுக்கு நன்மை வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். சதகத்தின் ஜாரி அவ இல்மி யுன்தஃபஉ பிஹி, பயனளித்த கல்வி. உங்களுக்கு அல்லாஹ் ஒரு கல்வியை கொடுத்தான், அதை நீங்க மத்தவங்களுக்கு சொன்னீங்க, அவங்க அதை வச்சு அமல் செய்யறாங்கன்னா அந்த அமல் நிலைக்கிற காலம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கு. மூணாவது வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, உங்களுக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள். தாய் தகப்பனை நினைச்சு யா அல்லாஹ் என் பெற்றோருக்கு நீ கிருபை செய்வாயாக அப்படின்னு துஆ செய்கிற பிள்ளைகள் கிடைக்கிறது பெரிய விஷயம். நம்ம நம்ம பிள்ளைங்க விஷயத்துல கற்பனை செய்ய வேண்டியது என்னன்னா, என் பிள்ளை எவ்வளவு உயரத்துக்கு போகணும்னு கற்பனை பண்றோமே, தப்பு கிடையாது. என் பிள்ளை எனக்காக துஆ செய்யறவனா இருக்கணுமேன்னு கற்பனை பண்ணணும், அது நமக்கான இலக்கு. அப்படி நமக்காக துஆ செய்கிற பிள்ளைகள் அவங்க யா அல்லாஹ் என் தாய் தகப்பனோட பாவத்தை மன்னிச்சிடு, அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுன்னு கேட்டா அந்த நன்மை அவர்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மங்களை பற்றி, அதுவும் நிலைச்சு நிற்கிற தர்மங்களை பற்றி பேசுகிற போதும் மரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பு படுத்தினார்கள். நீங்க மௌத்தாகிறதுக்கு முன்னாடி இப்படி செஞ்சுங்கன்னு சொன்னாங்க. இப்படி சொன்னதனாலே இந்த வக்ஃபு என்கிற நிலைச்சு நிற்கிற தர்மத்தை குறித்து முஸ்லிம் சமூகத்தில் ஒரு அபரிமிதமான அக்கறை இது விஷயத்தில் இருந்தது. ஒவ்வொருத்தரும் இதுக்காக முயற்சி பண்ணாங்க. மார்க்க அறிஞர்கள் அதை ரொம்பவும் வலியுறுத்தியும் சொன்னாங்க, நீங்க தர்மம் பண்றது நிறைய பண்றீங்க, லாயிலாக இல்லல்லா சொன்னவரு எவ்வளவு ஏழையா இருந்தாலும் தர்மம் பண்ணாம இருக்க மாட்டார். இயல்புல அப்படித்தானே. லாயிலாக இல்லல்லா சொன்னவங்க தர்மம் பண்ணாம